இன்னைக்கு இந்த மாதிரி, சரிங்க, இந்த மாதிரி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகேங்களா? இது சும்மா நான் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இந்த இதெல்லாமே நீங்கள் டைப் பண்ணிட்டு இருக்க வேண்டியது இல்லைங்க உட்காந்து. சரிங்களா? இப்போ இங்கே இருக்கா, இப்படி டைப் பண்ணி வச்சு பாருங்க. இங்கே ஃபஸ்ட்டு தங்கிலீஷில், ஓ இன்னொன்று இருக்குது, இன்னொன்று இருக்குதுங்க. சரிங்களா? இதை நீங்கள் டைப் பண்ணிட்டு கொண்டு இருக்க வேண்டியது இல்லைங்க. ஓ சரி வேண்டாம், இங்கிலீஷ்லேயே டைப் இது பண்ணிக்கலாம். ஓமுருகா எலக்ட்ரிக்கல்ஸ்னு இருக்குது. இது நான் சரவணா எலக்ட்ரிக்கல்ஸ்னு மாற்றிக்கிறேன். சரிங்களா?
ம்.
டைப் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். Mixie, grinder, fan, fridge, washing machine அனைத்தும் சிறந்த முறையில் ரீவைண்டிங் செய்து தரப்படும். இதை விட இன்னொன்று ஒன்று இருக்குது, நான் ட்ரை பண்ணுறேன், வந்ததுன்னா உங்களுக்கு, ஏன்னா நான் அப்லோட் ட்ரை பண்ண வந்தது. speechtyping.comனு ஒன்று இருக்குதுங்க. சரிங்களா? ஸ்பீச் டைப்பிங் இதில் பார்த்தீங்கன்னா இங்கே கிளிக் பண்ணிவிட்டு Saravana electricals mixie, grinder, fan, fridge, washing machine அனைத்தும் சிறந்த முறையில் ரீவைண்டிங் செய்து தரப்படும்.
ம். ஓகே. ம்.
இங்கே வந்துடும். உரிமையாளர் ஹரிதாஸ், ஐயனாரப்பன் துணை, நீலகண்டன் நகர், மெயின் ரோடு, காவாங்கரை, புழல், சென்னை 66. ஓகேங்களா?
ஆ ஓகே.
இது அப்படியே வந்துடும். இதை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிட்டு கன்வெர்ட் கொடுத்தோம்னா இங்கே வந்துடும். நீங்கள் உட்காந்து டைப் பண்ணிட்டு இருக்க தேவையில்லைங்க. இதை காப்பி பண்ணுறோம் பாருங்க, இந்த மாதிரி டிசைன் பண்ணிக்கலாம். அதுக்கு பாருங்க இந்த எட்ஜஸ் எல்லாம் கொஞ்சம் பாஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சைஸ் 3.5 2, இங்கே 300 ரெசல்யூஷன், இங்கே CMYK மோடுங்க. சரிங்களா?
ம்.
டைப்பிங் பாருங்க. இப்போ ஒவ்வொன்றா அந்த டைப் பண்ண இதை டைப் பண்ணது இங்கே கொண்டு வந்துடலாம்.
முடிஞ்ச வரைக்கும் நம்ம அந்த நெட்டில் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படிங்கிறத யூஸ் பண்ணிக்கணும். உட்காந்து டைப் பண்ணிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்ம அவ்வளோதான், டைம் வேஸ்ட் நமக்கு. அதான் ஒரு visiting card நீங்கள் 10 நிமிஷத்துலேயும் முடிக்கலாம், 1 மணி நேரத்துலையும் முடிக்கலாம், இல்லை 2 மணி நேரத்துலையும் முடிக்கலாம். இப்படி செலக்ட் பண்ணியாச்சுன்னா பாருங்கள், இப்படி தான் வரும் தமிழ் ஃபாண்ட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் இங்கே போய் செலக்ட் பண்ணிக்கணும் தமிழ் ஃபாண்ட்டை. இதை வந்து ஃபாண்ட் சைஸ் கம்மி பண்ணிக்கோங்க. இந்த செலக்ட் பண்ணிட்டு இப்படி வச்சுட்டு கண்ட்ரோல் ஏ, இப்படி கண்ட்ரோல் ஏ போட்டிங்கன்னா பாருங்க இந்த மாதிரி வரும். இதை வந்து இங்கே கிளிக் பண்ணிங்கன்னா சென்ட்ரு, அதாவது இதுக்கும் இதுக்கும் இது சென்ட்ரு, இதுக்கும் இதுக்கும் பாருங்கன்னா இதை கிளிக் பண்ணிங்கன்னா சென்ட்ரு. சரிங்களா?
ஓகே.
செட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம். இப்படி தான் சென்டர் அலைன்மெண்ட் செட் பண்ணிக்கணும். கண்ட்ரோல் ஏ போட்டுட்டு இப்படி இருந்ததுன்னா கண்ட்ரோல் ஏ போட்டுக்காங்க. இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இதுக்கும் இதுக்கும் சென்டராக வந்துக்கும், இதுக்கும் இதுக்கும் சென்டருக்கு வருங்க. இதை கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அப்படியே கொஞ்சம் மேலே நகர்த்திக்கிறோம்.
ம்.
ஷிஃப்ட்டை பிடிச்சிட்டு அப்படியே நகர்த்தினீங்கன்னா மேலே போய்க்கு. அதுக்கப்புறம் என்ன டைப்பிங்னு பார்த்துக்கோங்க. வரைக்கும் ஃபாண்ட் உங்களுக்கு பிடிச்ச ஃபாண்ட்டை நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு இது பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி நேம் விட இது கொஞ்சம் சிறுசாக தான் இருக்கணும். நான் 12 வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது சன்னமான லெட்ரு, பார்த்தா படிக்கிற அளவுக்கு இருந்தால் போதும் அந்த லெட்ரு. நீங்கள் அப்படியே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா உங்களுக்கு பிடிச்ச ஃபாண்ட் எடுத்துக்கோங்க. இது நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண அந்த நம்பர் உங்களுக்கு மனசில் பதிஞ்சிரும். இந்த ஃபாண்ட்டுக்கு இந்த நம்பர் அப்படிங்கிறது. அந்த நம்பர் நீங்கள் அடிச்சிங்கன்னாவே போதும். இங்கே வந்துட்டு மிக்சிக்கு கம்மா போட்டுக்கோங்க, கிரைண்டருக்கு கம்மா போட்டுக்கோங்க, ஃபேனுக்கு கம்மா, ஃப்ரிட்ஜுக்கு கம்மா போது வச்சுக்கலாம். என்ட்ரு அடித்து இப்படி வச்சுட்டு சென்டர் பண்ணிவிட்டு செலக்ட் பண்ணிவிட்டு பாருங்கள், இது லெஃப்ட் அலைன்மெண்ட்டு, இது சென்டர் அலைன்மெண்ட்டு, இது ரைட் அலைன்மெண்ட்டுங்க. சரிங்களா? சென்டர் அலைன்மெண்ட் கொடுத்துக்கிறேன். இப்போ கண்ட்ரோல் ஏ சென்டராக கிளிக் பண்ணிங்கன்னா சென்டரில் வந்துடும். அதுக்கப்புறம் இதை கொஞ்சம் அப்படி நகர்த்திக்கலாம். இது மாதிரி இந்த ஃபாண்ட்டு வேறு மாற்றிக்கலாம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா போல்டு லெட்டராக மாற்றிக்கோங்க. பாருங்க, இதுங்கெல்லாமே நீங்கள் வச்சுக்கலாம். சரிங்களா? நான் இப்போ இது வச்சுக்கிறேன். செலக்ட் பண்ணிக்கோங்க.
இந்த ஸ்பேஸ் நமக்கு வேணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அட்ரஸ், இது வந்து மேலே ஐயனாரப்பன் துணை, இது சென்ட்ரல் எலிமெண்ட்டு. சேம் இங்கே கிளிக் பண்ணிவிட்டு இது செலக்ட் பண்ணி இப்படி டைப் பண்ணிட்டீங்கன்னா அது வந்துடும். இப்போ இது 7 வச்சுக்காங்க. சரிங்களா? 7க்கு மேலே தான் எப்போவுமே visiting card. சரிங்களா? 6எல்லாம் போயிட வேண்டாம், 7க்கு மேலே. இப்போ ஒரு மார்க் வேணால் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு 4 பக்கம் ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. கட் பண்ணால் நமக்கு டெக்ஸ்ட்டு கட் ஆகாத அளவுக்கு வச்சுக்கலாம். ஓகே, இப்போ இங்கே நகர்த்திக்கலாம். உரிமையாளர் ஹரிதாஸ். இந்த உரிமையாளருங்கிறத சிறுசு பண்ணிக்கலாம். 5 வச்சுக்கிறேன், 6 வச்சுக்கலாம். ஹரிதாஸுங்கிறது ஒரு 9 பேர். லெஃப்ட் அலைன்மெண்ட். இந்த மாதிரி இந்த ஸ்பேஸ் இருக்குல்லங்க, இந்த ஸ்பேஸ் கம்மி பண்ணோம்னா பாருங்க, கண்ட்ரோல் டி போட்டுக்காங்க. கண்ட்ரோல் டி போட்டு இதுதான் கம்மி பண்ணணும். சரிங்களா? அதுக்கு பதிலாக நீங்கள் இங்கே போய் பாயிண்ட் கம்மி பண்ணிட்டு இருக்க வேண்டாங்க. இது செலக்ட் பண்ணிட்டு ஆல்ட்டு பிடிச்சிட்டு ஏரோ மார்க் 4 ஏரோ மார்க்கில் மேலே நகர்த்துங்க. மேலே போகிற ஏரோ மார்க் நகர்த்தினீங்கன்னா இதாகிக்கும். இங்கே பாருங்க, இப்போ இங்கே பாயிண்ட் வந்துருச்சா? இப்போ இங்கே வந்து 7 வைங்க, நகருதான்னு பாருங்க. இல்லையா இவங்க 9 வைப்போம், போதும். சரிங்களா? அதே மாதிரி இந்த லெட்டர் மாத்துறீங்கன்னா மாற்றிக்கங்க. இங்கே ஃபோன் நம்பர், ஃபோன் நம்பர் இப்போதைக்கு அங்கே என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். சும்மா டைப் பண்ணுறோம்னா டைப் பண்ணிக்கோங்க. 8940121411 813. ஸோ இப்படி டைப் பண்ணியாச்சு. அதை கொண்டு வந்து இங்கே வச்சிடலாம். ஃபாண்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 9 வச்சுக்கோங்க. இது எப்பவுமே இந்த ஏரியல் மாதிரி போயிடுங்க, அப்போ தான் போல்டு லெட்டராக தெரியும். போயிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஆட்டோ கொடுத்து பாருங்க. ஓகே, 7 கொடுப்போம். எப்பவுமே போல்டாக வச்சுக்கோங்க, டெக்ஸ்ட்டு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி இங்கே வந்துட்டு செல்ஃபோன் படம் வேணும்னா செல்ஃபோன் படம் வச்சுக்கலாம், கடைசியாக வச்சுக்கலாம். இப்போதைக்கு இது இருக்கட்டும். அடுத்தது கீழே அட்ரஸ், அட்ரஸ் எல்லாம் பாருங்க இந்த மாதிரி ஃபாண்ட்லேயே வச்சுக்காங்க. ரொம்ப போல்டாக வேண்டாம். அந்த ஃபாண்ட்டோட இது பார்த்தீங்கன்னா 61 என்னமோ 62. ஓகேவா? 8. இங்கே கமா வச்சுக்கோங்க. கண்ட்ரோல் ஏ போட்டு இங்கே கிளிக் பண்ணால் சென்டராக வந்துடும். அது இன்னும் கொஞ்சம் லெட்டர் வேணால் சின்னது பண்ணுறதுக்கு வேறு ஏதாவது லெட்டர் இருந்ததுன்னா பார்ப்போம். இந்த ரெண்டு மார்க்குக்குள்ளே உட்கார்ற மாதிரி எப்பவுமே இது இப்படி, அதாவது இப்படி இருந்ததுன்னா கண்ட்ரோல் ஏ போட்டு பாருங்க, இது செலக்ட் பண்ணிங்கன்னா சென்டர் ஆகிக்கும். அதை அப்படியே ஷிஃப்ட்டை பிடிச்சிட்டு கீழே கொண்டு வந்து இங்கே வச்சுக்கோங்க. இது இப்படி வச்சுக்கோங்க. அதாவது கொஞ்சம் இப்படி வச்சுக்கலாம். பாதி வச்சிங்கன்னா போதும், ஏன்னா கட்டானா இங்கே தான் கட் ஆகும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டைப் பண்ணது எல்லாமே அலைன் பண்ணிட்டோம். இங்கே இமேஜ் வைக்கிறதுக்காக ஸ்பேஸ் விட்டு வச்சுருக்கோம். இப்போ பேக்ரவுண்ட் செட் பண்ணுறோம். சரிங்களா? இப்போ அங்கே வந்து எல்லோ கலரில் கொடுத்துருந்தாங்க, நம்ம அதை கொஞ்சம் வேறமா ப்ளூ கலரில் வேணாலும் வச்சுக்கலாம். இங்கே வந்து டார்க் ப்ளூ. சரிங்களா? இங்கே இருக்கிற கலர் எடுப்போம். கொஞ்சம் டார்க் ப்ளூ வைக்கிறேன். கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஐ அடிச்சிங்கன்னா அவுட்டர் செலக்ட் ஆகிக்கும் இங்கே. ஓகேவா? இங்கே பார்த்தீங்கன்னா லைட் கலர் எடுத்துக்கலாம். இது வச்சுட்டு பாருங்க, இந்த இதை எடுத்துட்டு இப்படி கீழே இருந்து கொண்டு போனீங்கன்னா இந்த மாதிரி வரும். எனக்கு மேலே ஒயிட் வேணும் அப்படின்னா மேலே இருந்து கீழே கொண்டு வந்துக்காங்க. சரியா? அதுக்கப்புறம் இந்த லெட்ரு ஒயிட் கலராக மாற்றிக்காங்க. இங்கே செலக்ட் பண்ணி இங்கே கிளிக் பண்ணி இங்கே ஒயிட் கலராக மாற்றிக்காங்க. பார்த்தீங்கன்னா எல்லோக்கு ஆப்போசிட்டில் ரெட்டு வச்சுருப்பாங்க, இந்த மாதிரி ஆரஞ்செல்லாம் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி இது எப்போவுமே பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் இந்த மாதிரி வந்துன்னா அவங்க ரெட்டு வச்சுருக்காங்களா, நம்ம பிங்க் கலர் வைப்போம், நல்லா எடுப்பாக தெரியும். அதே மாதிரி லேயர் ஸ்டைல். சரிங்களா? எப்பவுமே லேயர் ஸ்டைல் பாருங்கள். இங்கே வந்துட்டிங்கன்னா ஸ்ட்ரோக்னு ஒன்று இருக்கும், கொடுத்தீங்கன்னா வருதா? ஒயிட் வச்சுக்காங்க, நல்லா பளிச்சுன்னு தெரியும் படம்.
போதும். சரிங்களா? அதே மாதிரி இந்த லெட்டர் உங்களுக்கு பிடிச்ச கலர் ஏதாவது, நான் க்ரீன் வச்சுக்கிறேன். ஒயிட் லெட்டர், ஒயிட் ஸ்ட்ரோக்கு பார்த்தா படிக்கிற அளவுக்கு இருக்கணும். அதே மாதிரி இது ப்ரௌன் கலர் வச்சுக்கலாம். நான் நேம் மட்டும் இந்த கலர் வச்சுக்கிறேன். ஸ்ட்ரோக் பார்த்தீங்கன்னா ஒயிட்டு, இதுவும் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர் வச்சுக்கலாம். இங்கே என்ன கலர் வச்சுமோ ஜூம் பண்ணிக்கோங்க, அதே கலர் வச்சுக்கோங்க. மேலேயும் அதே colour. Okay, no problem. Green colour இருந்தாலும் தப்பு இல்லை. ஆனால் கலர் கான்செப்ட் 2 கலர் 3 கலர் வச்சுக்கோங்க, கலர் கலராக வச்சுக்க வேண்டாம். இப்போ இந்த ஸ்ட்ரோக்கோட அளவே, இந்த ஸ்ட்ரோக் அளவே இதுக்கு எனக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்ட்ரோக்கை கிளிக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இங்கே கிளிக் பண்ணிவிட்டு, அதாவது இந்த ஸ்ட்ரோக்கோட அளவு, சரிங்களா, இந்த ஸ்ட்ரோக்கோட அளவே எனக்கு இங்கே வேணும் அப்படின்னா ரைட் கிளிக் பண்ணி காப்பி லேயர் ஸ்டைல், அப்புறம் இந்த லெட்ரு மேலே வச்சு கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வச்சுட்டு பேஸ்ட் லேயர் ஸ்டைல், இங்கே நான் என்ன கொடுத்தனோ அதே தான் இங்கே அப்ளை ஆகிருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டிசைன் பண்ணியாச்சு. இதில் இமேஜ் பின்னாடி அந்த வேல், இதெல்லாம் கூகுளில் நம்ம போய் சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். வந்து வேல் பிஎன்ஜி அப்படின்னு அடிப்போம். இந்த மாதிரி நிறைய எடுத்துகிட்டு வருங்க. இதில் நமக்கு பாருங்க, இந்த வேலை எடுத்துக்கலாம். இதெல்லாமே பிஎன்ஜி ஃபைல் தாங்க. சேவ் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் கஸ்டமர்கிட்ட நம்ம கேட்டா வாங்கிக்கலாங்க. இல்லைன்னா பக்கத்தில் உட்காந்து ஒரு சில பேர் டிசைன் பண்ணுறேம்பாங்க. அப்போ இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. அப்போ இந்த மாதிரி நீங்கள் போய் இமேஜ் எடுத்து டிசைன் பண்ணிக்கலாம். Control A, control C copy, control V paste. கொஞ்சம் போதும். இந்த கீழே கொண்டு வரணும். கீழே கொண்டு வர்றதுக்கு என்ன, கண்ட்ரோல் பிடிச்சிட்டு ஓப்பன் ப்ராக்கெட், சரிங்களா? அந்த பீக்கு பக்கத்தில் இருக்கிற ஓப்பன் ப்ராக்கெட் வச்சிங்கன்னா கீழே வரும். இன்னும் நீங்கள் ட்ராக் பண்ணணும், ஒவ்வொன்றும் கீழே பிடிச்சி இப்படி ட்ராக் பண்ணிட்டு இருக்கணும், சரிங்களா? இப்போ இந்த மாதிரி வந்துருச்சு. இன்னைக்கு இங்கே வேண்டியது இல்லை. அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இதே டெலீட் பண்ணிடுறேன். பாருங்க, இதை இப்படி செலக்ட் பண்ணிவிட்டு டெலிட் பண்ணிவிட்டு இப்போது இதையே ஒப்பாசிட்டி கம் பண்ணிடுங்க. அதே மாதிரி இங்கே வந்துட்டு கலர் கொடுத்துட்டிங்கன்னா, லூமினாசிட்டி கொடுத்துட்டிங்கன்னா பின்னாடி போய் உட்காந்துக்கும். இல்லை எனக்கு கலரில் தான் வேணும் அப்படின்னா நார்மலே போதும். ஆனால் பின்னாடி வந்தீங்கன்னா ஒப்பாசிட்டி கம் பண்ணிட்டீங்கன்னா பின்னாடி இருக்கும். அடுத்தது mixie, grinder, fan, fridge, washing machine, இந்த 5 படத்தை வச்சிட்டிங்கன்னா போதுங்க, படம் கம்ப்ளீட்டு. நான் பாருங்க இங்கே அதே தான், இங்கே பிஎன்ஜி எல்லாமே பிஎன்ஜியே எடுத்துக்கோங்க. மிக்சி இப்படி நகர்த்தி பாருங்க, இது பிஎன்ஜி கிடையாது. ஏன்னா பிஎன்ஜினா இந்த இமேஜ் மட்டும் நகரணுங்க, சரிங்களா? இப்படி நகர்த்தி பார்த்தீங்கன்னாவே தெரியும் இது பிஎன்ஜி கிடையாது. ஏன்னா நீங்கள் இல்லைன்னா கட்டிங் போட்டுட்டு இருக்கணும், அதுக்காக தான் நான் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா இப்படி நகருதா, இப்படி இருந்தால் பிஎன்ஜிங்க, சரிங்களா? இந்த பாக்ஸோட நகர்ந்ததுன்னா அது பிஎன்ஜி கிடையாது, இந்த டிரான்ஸ்பரண்ட் கிடையாது, இதுதான் பிஎன்ஜி. பாருங்க இந்த இமேஜ் மட்டும் நகருதா, அப்போ இது மட்டும் தான் பிஎன்ஜி. அப்போ இது என்ன பண்ணுறோம், சேவ் பண்ணிக்கிறோம். ரைட் கிளிக் பண்ணி சேவஸ் கொடுத்து சேவ் பண்ணிக்கோங்க. அதே அப்படியே கொண்டு வந்து இங்கே வச்சிடலாம். A control C control W close பண்ணியாச்சு. Control V. இப்போ டிரான்ஸ்ஃபார்ம் போட்டு நமக்கு வேணுங்கிற அளவுக்கு சிறுசு பண்ணிக்கோங்க. ஓகேவா? அது கிரைண்டர். இப்போ இது மாதிரி காப்பி பண்ணுறதுல என்ன ஒரு இதுனா, இந்த சில்வர்ல எல்லாம் நம்ம இப்போ இந்த மேஜிக் டூல் போடுறோம்னு வச்சுங்க. இப்படி பாருங்க, இப்படி கட் பண்ணுறோம் கிடைக்காத பட்சத்தில், சரிங்களா? மேஜிக் டூல் போட்டு கட் பண்ணும்போது என்ன ஆகுனா பாருங்க, இந்த மாதிரி உட்காந்துக்கும், இது மேலே உட்காந்துக்கும். அதனால் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் வெட் கிரைண்டர் இருக்கிற மாதிரி பார்த்துக்காங்க, அதாவது பிஎன்ஜி ஃபைலாக. இல்லைன்னா ஈஸியாக கட் பண்ணுற மாதிரி இமேஜ் எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஈஸியாக கட் பண்ணிடலாம்.
இதெல்லாம் வந்து உட்காந்துருச்சு. இப்போ கண்ட்ரோல் பிடிச்சிட்டு ஷிஃப்ட்டு பிடிச்சிட்டு க்ளோஸ் ப்ராக்கெட் போட்டோம்னா மேலே வந்து உட்காந்துக்கும். இப்போ இது கட்டிங் போடணும். இந்த மாதிரி ஒரு சிலது கிடைக்கலனா நம்ம பென்டோலில் கட்டிங் போட்டுக்காங்க. நீங்கள் 2024 இந்த மாதிரிலாம் போனீங்கன்னா இந்த இமேஜ் ஆட்டோமேட்டிக்காக கட் பண்ணுற மாதிரிலாம் ஆப்ஷன்ஸ் வந்துருச்சுங்க. அது இமேஜ் செலக்ட் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக அது கட் ஆகிடும். இல்லைன்னா அதுவும் ஒரு சிலதெல்லாம் நெட்டில் இருக்குதுங்க. இந்த இமேஜை கொண்டு போய் கட் பண்ணவனுக்கு இன்னொரு வெப்சைட் எல்லாம் இருக்குது. அதை நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா போதும், இமேஜ் கட்டிங் வெப்சைட்னு கிளிக் பண்ணிங்கன்னா எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும். அதில் போயிட்டு இந்த இமேஜை கட் பண்ணிக்கலாம். ஆனால் என்ன, நம்ம பாருங்கள் ஒரு நிமிஷம் கட் பண்ணியாச்சு. கரெக்டாக அலைன்மெண்ட் வச்சுக்கிறேங்க. ஸ்கேல் வேணால் வச்சுக்கிறதா வச்சுக்கோங்க, கூலர் வச்சுக்கோங்க. பாருங்க, இந்த நேர்கோட்லேயே எல்லா படமும் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ரெண்டு ஃபேனுமே வைக்கிறதுனா வச்சுக்கோங்க. டேபிள் ஃபேன், இந்த ஃபேன். இது பார்த்தீங்கன்னா PNG file. இந்த மாதிரி பின்னாடி இந்த பாக்ஸ் பாக்ஸ் இல்லாமல் வந்தால் அது PNG file save பண்ணிக்கலாம். இது PNG file, இதையும் சேவ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ ரெண்டையுமே செலக்ட் பண்ணி கொண்டு வந்து இங்கே ட்ராக் பண்ணி அப்லோட் பண்ணிவிட்டு ஓகே, அது ஓப்பன் ஆகலை, பரவாயில்ல, வேறு ஃபேன் எடுத்துக்கலாங்க. ஏன் இப்படி வச்சுக்காங்க, ஏன்னா இந்த இடம் ஸ்பேஸ் கம்மியாக இருக்குல்ல, அதனால் இதையே கொண்டு வந்து இங்கே வச்சுக்கிறேன். இந்த ஸ்பேஸ் இந்த அளவுக்கு இருக்கணுங்கிறக்காக. இது எல்லாமே கூட நம்ம கட் பண்ணிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா பியூர் ஒயிட்டாக இருக்கா பாருங்கள். இப்போ செலக்ட் பண்ணிவிட்டு நியூ ஃபைல் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கிறேன். அப்படி பேஸ்ட் பண்ணிட்டு பாருங்கள், இது தட்டினோம்னா புதுசாக வந்துடும். ஃபெதர் மட்டும் 1 கொடுத்துட்டு டெலீட் பண்ணிவிடுங்க. டெலீட் பண்ணிவிட்டு இதையே காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு பின்னாடி ஒரு வாஷிங் மிஷின், இது வந்து PNG file.
Control A, control C, control W, control V, paste பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் ஹெச். இப்போ சேவ் பண்ணிக்கிறேன். ஹைட் பண்ணியாச்சு, எல்லாத்தையும் தூக்கியாச்சு. ஓகேவா? ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஒரு visiting card design பண்ணிட்டோம். இப்போ கஸ்டமர் வந்து 2-3 கலரில் கேட்பாருங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இதை ஒன்று சேவ் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே என்ன பண்ணணும்னா கண்ட்ரோல் ஜே போட்டுக்கோங்க, டூப்ளிகேட்டு. கண்ட்ரோல் ஐ போட்டுக்கோங்க. பாருங்க, கண்ட்ரோல் ஐ போட்டிங்கன்னா இந்த மாதிரி ஆப்போசிட் கலர் வந்து நிற்கும். இல்லையா கண்ட்ரோல் you போட்டுட்டு கொஞ்சமாக கலர் மாற்றிக்கோங்க. க்ரீனும் இந்த எல்லோமும் ஒரு கான்செப்ட் வச்சுக்காங்க. அப்புறம் மறுபடியும் கண்ட்ரோல் ஜெட்டு போட்டுட்டு பாருங்கள், இதை செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த ஏரியா செலக்ட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற மாதிரியே இங்கே லைட் எல்லோ கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே கொஞ்சம் சாண்ட் இந்த எல்லோ கிளிக் பண்ணிவிட்டு செலக்ட் பண்ணிவிட்டு ரெண்டு எல்லோ இருக்கிற மாதிரி மேலேருந்து கீழே வரைக்கும் ரெண்டு எல்லோ இருக்கிற மாதிரிங்க. இப்போ கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஐ அடிச்சுட்டு இங்கே எப்போவுமே டார்க் ப்ரௌன், இங்கே இருக்கிற கலர் ப்ரௌனே எடுப்போம். அதுக்கப்புறம் ஒரு பார்டர் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்படி பண்ணிவிட்டு இந்த ஆரஞ்சு கலரே அடிப்போம். இல்லைன்னா அதை விட லைட் கலர்ஸ், சரிங்களா? இதை விட கொஞ்சம் லைட் கலர்ஸ் எடுத்துக்கோ. ஸோ இப்போ 3 கலரில் நம்ம பண்ணியாச்சு, சரிங்களா? சேவ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மொபைல் ஃபோன் இது மாதிரி வைக்கலான்ட்டு, அதாவது இந்த இடத்துல மொபைல் ஃபோன் மாதிரி ஏதாவது வைக்கலாமா அப்படின்ட்டு இங்கே வர மொபைல் ஐகான். ஒரே செகண்டுங்க.
இப்போ பாருங்கள், இந்த மொபைல் எடுத்துக்கலாம். இல்லைன்னா பாருங்கள், இந்த மாதிரி சிம்பிள்ஸ் எது வேணால் நீங்கள் வச்சுக்கலாம். சரிங்களா? இல்லைன்னா பாருங்கள், இதுவும் கூட வச்சுக்கலாம். நம்ம இப்போ எல்லாமே ஸ்மார்ட் ஃபோன் தானே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், அதனால் ஸ்மார்ட் ஃபோனே வச்சிடலாம். ஓகேங்களா? இது பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணி காப்பி பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி பேஸ்ட் வேணுங்கிற அளவுக்கு சிறுசு பண்ணிக்கலாம். கொண்டு வந்து இங்கே வச்சுட்டு உள்ள இந்த ஒயிட் எங்கெல்லாம் இருக்குதோ ரைட் கிளிக் பண்ணி சிமிலர் கொடுத்தீங்கன்னா ஒயிட் எங்கெல்லாம் இருக்குதோ டெலிட் பண்ணிவிட்டு இப்போ இதையே இந்த கலருக்கு மாற்றிக்கலாம். சரிங்களா? இங்கே டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா லேயர் ஸ்டைல் ஓப்பன் ஆகும். லேயர் ஸ்டைல் ஓப்பன் ஆகிடுச்சா? இப்போ கலர் ஓவர்லே கொடுத்தீங்கன்னா இங்கே ரெட் ஆகிடுச்சா பாருங்க. இங்கே கிளிக் பண்ணிங்கன்னா அந்த கலர் மாறிக்கும். ஸோ ஒரே மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. பார்த்தீங்கன்னா போதும். இல்லைன்னா நீங்கள் செல்லுன்னு டைப் பண்ணணும், வேற ஒன்றும் இல்லை. அவ்வளோதாங்க, முடிஞ்சதுங்க. இப்போ இதுல எல்லாம் நீங்கள் 2 கலர் 3 கலர் அந்த மாதிரி கொண்டு வரதுன்னா கொண்டு வந்துக்கலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது நான் இன்னைக்கு அனுப்பிச்சி விட்றேன், நீங்கள் உங்ககிட்ட இருக்குதான்னு தெரியல. சரியா? இதில் பார்த்தீங்கன்னா இந்த டெக்ஸ்ட்டு கீழே நம்ம அந்த எம்போஸ் கொடுப்போம். அதாவது என்னோடய வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏலியன் ஸ்கின் எஃபெக்ட் கொடுத்துருப்போம். அந்த மாதிரி கொடுக்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எஃபெக்ட், இந்த மாதிரி ஒரு டெக்ஸ்ட்டு, அதாவது இந்த மாதிரி கோல்டு எஃபெக்ட்டுங்க. சரிங்களா? இந்த மாதிரி கொடுக்குறதுனாலும் கொடுக்கலாம். 90% பார்த்தீங்கன்னா இதுவே நல்லா தான் இருக்கும். ரொம்பவெல்லாம் நம்ம இது பண்ண வேண்டாம். சப்போஸ் உங்களுக்கு வேணும்னா அது எப்படி பண்ணலாங்கிறத நாளைக்கு வீடியோவில் உங்களுக்கு நான் அதை சொல்லித்தரேன். இன்றைக்கி அதை நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்டுறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது அவ்வளோதாங்க சார். சேவ் பண்ணிவிட்டு நேராக பிரிண்ட்டுக்கு தான், பிரிண்ட்டு கொடுத்துர்லாங்க. இதில் ஒரு நம்ம இதுவும் பண்ண வேண்டியதில்லை. அதே மாதிரி நீங்கள் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இமேஜ் எல்லாம் வைக்கும்போது கரெக்ட் அலைன்மெண்ட் செட் பண்ணிக்கோங்க. ஈவனாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்பேஸிங் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஓகே, டவுட் இருக்குங்களா சார்?
இல்லண்ணா, எதுவும் இல்லண்ணா டவுட்டு.
ஓகே ஓகேங்க. ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், சொல்லித்தரேன்.